ஹாய் வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். Kousee Cookingலேருந்து உங்கள் கௌசி தான் பேசுகிறேன். நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, கேரட் கேப்சிகம் பீன்ஸ் பொரியல், இது கூட முட்டை சேர்த்தி நான் செய்ய போகிறேன். இப்போ இதுக்கு 2 கேரட் பாருங்கள், கொஞ்சமாக பீன்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு கேப்சிகமில் பாதி அளவுக்கு நான் இதில் ஆட் பண்ணிக்க போகிறேன். இதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு ரொம்ப பொடியாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பாருங்கள், பாதி கேப்சிகம் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க செய்கிறது பார்க்கலாம். இது கூட ஒரு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பு பற்ற வச்சுட்டு பேன் வச்சுட்டேன். பேனில் வந்து ஒரு கரண்டி ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கோங்க. ரொம்ப அதிக எண்ணெயும் தேவைப்படாது. இப்போ எண்ணெய் சூடானோம்னா இதில் வந்து அரை ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கோங்க. இது ரெண்டும் நல்லா பொரியட்டும். கொஞ்சமாக போடுங்க சீரகம், கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். இது கூட 2 வரமிளகா, நான் பெரிய வரமிளகா எடுத்திருக்கேன். நான் காரத்துக்கு வந்து வரமிளகா மட்டும்தான் போட போகிறேன். உங்களுக்கு வேணும்னா மிளகாத்தூள் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதையும் கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. இது கூட கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு கூட கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். சும்மா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா வறுபடட்டும், ரொம்ப கருக வைக்க வேணாம். இது கூட நான் கருவேப்பிலையும் போட்டுக்கிட்டேன். கருவேப்பிலை வதங்கின உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம், அதையும் வதக்கிக்கலாம் நல்லா. இதுவும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ரொம்ப கோல்டன் கலராக வதங்க வேணாம், கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும் பொரியலுக்கு. பாருங்கள், கொஞ்சம் ரொம்ப வதக்க வேணாம், கோல்டன் ப்ரௌனாக கொஞ்சமாக வதக்கிக்கலாம். ஃப்ளேம் வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க, ரொம்ப அதிக ஃப்ளேம் வைக்க வேணாம். பாருங்கள், நான் பாதி அளவுக்கு கேப்சிகம் தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா வெஜிடபிள், கேப்சிகமை தவிர கேரட் பீன்ஸ் மட்டும் ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. கேப்சிகம் கொஞ்ச நேரத்துலேயே வெந்திடும். இதை மட்டும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வதக்கிக்கலாம். இதுக்கு தண்ணி போட வேணாம், இந்த எண்ணெயிலே கொஞ்சமாக வதக்கி விடுங்க. கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஃப்ளேம் மீடியமாகவே இருக்கட்டும், அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக வதங்கும், அடி பிடிக்காமல் இருக்கும். பாருங்கள், இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு செக் பண்ணிடலாம், கடைசியில் வேணால் கூட நீங்கள் செக் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு ஓரளவுக்கு நான் உப்பு போட்டுக்கிட்டேன். பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் கூட போட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. ஃப்ளேம் வந்து மீடியம்லேயே வதக்கி விடுங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வச்சிடலாம். இந்த ஆவிலேயே நல்லா வேகட்டும். இந்த காய்கறி நல்லா வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து இந்த கேப்சிகம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கலாம். ஒரு 4 பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக தேங்காய் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
நம்ம பொரியல் கரைப்போம் இல்லையா, அதே மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. கேப்சிகம் வந்து நம்ம போட்டு கொஞ்ச நேரத்துலேயே வெந்துடும். அதனால் நம்ம கடைசியாக போட்டுக்கலாம் கேப்சிகம். பாருங்கள், இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து 5 மினிட்ஸ் ஆச்சு. ஓப்பன் பண்ணி கொஞ்சமாக கலந்து விடுங்க. பாருங்கள், இந்த வெஜிடபிள் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி, கொஞ்சமாக வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா தேங்காய், இஞ்சி பூண்டு, அதை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுவும் கொஞ்சம் நல்லா கலந்து விட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இதில் மிக்சியில் கொஞ்சமாக தேங்காய் ஊட்டியிருக்கு. கொஞ்சமாக தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி மட்டும் நான் போட்டுக்கிறேன். அதிக தண்ணி போட வேணாம் பொரியலுக்கு. நம்ம ஆவிலே வேக வைக்க போகிறோம் இந்த ஹீட்லேயே. அதனால் கொஞ்சமாக தண்ணி போட்டுக்கோங்க. பாருங்கள், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கேப்சிகமும், இதை போட்டுக்கலாம். கேப்சிகம் கொஞ்ச நேரத்துலேயே வெந்துடும். நல்லா கலந்து விடுங்க. ஃப்ளேம் வந்து மீடியம்லேயே இருக்கட்டும். இப்போ கொஞ்ச நேரம் மூடி போட்டு வைக்கலாம். அந்த கேப்சிகம் சாஃப்ட் ஆகட்டும். பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் வச்சுருந்தேன். இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள். பாருங்கள், கேப்சிகமும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வெந்துடுச்சு. இப்போ நம்ம முட்டை வச்சுருக்கோம் இல்லையா, அதை நான் பிளேட்டில் உடச்சி ஊற்றிக்கிறேன். டைரெக்டாக முட்டை உடச்சி ஊற்றாதீங்க. சில நேரம் முட்டை கெட்டு போயிருந்துச்சின்னா நம்ம செஞ்ச பொருள் எல்லாம் வீணாக போயிடும். அதனால் எப்போவுமே முட்டை யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி பிளேட்டில் உடச்சி போட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள், இதை போட்டேன். நல்லா கலந்து விடுங்க. முட்டை போட்டோடனே நல்லா கிளறி விடுங்க. இந்த முட்டை நல்லா பீஸ் பீஸாக ஆகிடணும். நல்லா கலந்து விட்டு பாருங்கள், நம்ம முட்டை கலந்து விட்றோம் இல்லையா, பாருங்கள் தனித்தனியாக ஒயிட் ஒயிட்டாக வந்திருக்கு. நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா பொரியல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இதுக்கு டேஸ்ட்டு கொடுக்கறதுக்கு கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டேன் இல்லையா, கொஞ்சமாக கரம் மசாலா கூட ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், கரம் மசாலாவும் போட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கலந்து விட்டு பாருங்கள், நல்லாவே கிளறி விடுங்க. அடி பிடிச்சிடும் முட்டை போட்டிருக்கிறதால. அதனால் அடியிலேருந்து நல்லா கிளறி விடுங்க. அவ்வளோதான், சூப்பரான பொரியல் ரெடி. நீங்கள் ரசம் வச்சிங்கன்னா வீட்டில் இந்த மாதிரி பொரியல் பண்ணுங்கள். நீங்கள் இதில் வந்து உருளைக்கிழங்கு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு முட்டை ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கு பதிலாக 2-3 முட்டை கூட ஆட் பண்ணிக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய முட்டை ஆட் பண்ணும்போது கொஞ்சமாக பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வரும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக உதிரி உதிரியாக இருக்குது. பாருங்கள், நான் ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வச்சுருந்தேன் முட்டை நல்லா வேகிறதுக்காக. இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்றேன். அவ்வளோதான், முட்டை கேப்சிகம் பீன்ஸ் கேரட் பொரியல் ரெடி. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக இருக்குது. இது ரசம் சாதத்து கூட சாம்பார் சாதத்து கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். பொரியலே பிடிக்காத குழந்தைங்களும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பரான இந்த பொரியலை நீங்களும் செஞ்சு பாருங்கள். என் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Kousee Cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த சமையலில் பார்க்கலாம். Okay, bye.